Hi viewers, welcome to Namathu illam. இன்னைக்கு நம்ம கந்த சஷ்டி விரதம் எப்படி இருப்பது, எத்தனை வகையான விரதம் இருக்கின்றது, என்ன சாப்பிடலாம், எப்பொழுது சாப்பிடுவது அப்படின்றத பத்தி ஃபுல்லா நம்ம விரிவாக பார்க்கலாம். கந்த சஷ்டி விரதம் அப்படின்னாலே ஆறு நாள் கிடையாது, ஏழு நாள் விரதம் இருந்தால்தான் அந்த ஒரு முழுமையான விரதம் அப்படின்றது அர்த்தம். இந்த ஏழு நாட்களும் நிறைய பேர் வந்து விரதம் ஒரு வாரம் விரதம் இருக்கணுமா சாப்பிடாம அப்படின்ற ஒரு அச்சம் வந்து இருக்கும். எல்லாருக்குமே அந்த விரதம் இருக்கணும்னு ஆசையா இருக்கும். ஆனா சாப்பிடாம நம்ம எப்படி விரதம் இருக்கிறது ஒரு வாரம் அப்படின்ற அந்த தயக்கத்திலேயே பாதி பேர் வந்து இந்த விரதத்தை வந்து இருக்க மாட்டாங்க. அதை பற்றிய கவலையில நீங்க இந்த விரதத்தை வந்து எக்காரணம் கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு தேவையான வரங்களை இந்த விரதம் இருந்து கேட்டீங்கன்னா உடனடியாக முருகப்பெருமான் வாரி வழங்குவார். நிச்சயம் அதை நிறைவேற்றி கொடுப்பார். நீங்க பட்டினியாலாம் இருக்க வேண்டாம். இந்த விரதத்துல வந்து என்ன சாப்பிடலாம், எப்பொழுது சாப்பிடலாம், கடுமையான விரதம் இருக்கிறவங்க எப்படி இருக்கலாம் அப்படின்றத பத்திலாம் தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏற்கனவே நம்ம சேனல்ல கந்த சஷ்டி விரதம் இருக்கும் பொழுது மாதவிடாய் வந்தால் பெண்கள் விரதத்தை தொடரலாமா அப்படின்ற ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். கண்டிப்பா அதை வந்து பெண்கள் அனைவரும் பாருங்க. நீங்க விரதம் இருக்கும் பொழுது அந்த இரண்டு நாள் கழித்து மாதவிடாய் வந்தா கூட அந்த விரதத்தை வந்து நீங்க நிப்பாட்ட வேணாம். அதை பற்றி தெளிவான பதிவு இது. அதனால கண்டிப்பா எண்டு கார்டில் கொடுக்குறேன், பாருங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் செய்யவே கூடாத காரியங்கள், மீறி செய்தால் பலன் கிடைக்காது அப்படின்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். இது மட்டும் கிடையாது, இந்த கந்த சஷ்டி விரதத்தை பற்றிய உங்க அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் நம்ம சேனல்ல தொடர்ந்து பதிவுகள் வந்து வந்துகிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க வீவர்ஸ். இந்த கந்த சஷ்டி விரதம் வந்து நம்ம ஆறு நாள் அல்ல ஏழு நாள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். எல்லாரும் வந்து அந்த சூரசம்ஹாரத்தோடு அந்த விரதத்தை வந்து பூர்த்தி செஞ்சிடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா அந்த திருக்கல்யாணத்தையும் பார்த்து விட்டு ஏழாம் நாள் நீங்க விரதத்தை பூர்த்தி செய்தால்தான் அது வந்து முழுமையான கந்த சஷ்டி விரதமாக சொல்லப்படுகின்றது. அதனால அந்த ஏழு நாள் கண்டிப்பாக நீங்க வந்து விரதமாக இருங்க. இந்த கந்த சஷ்டி என்னைக்கு ஆரம்பிக்குது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இந்த மாதம் அக்டோபர் இருபதாம் தேதி தீபாவளி வருகின்றது. அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை கந்த சஷ்டி விரதம் வந்து ஆரம்பமாகின்றது. அக்டோபர் இருபத்தி ஏழு ஆறாம் நாள் திங்கட்கிழமை சூரசம்ஹாரமும், ஏழாம் நாள் அக்டோபர் இருபத்தி எட்டு செவ்வாய்க்கிழமை திருக்கல்யாணமும் நடைபெறுகின்றது. இந்த ஏழு நாள் கண்டிப்பாக நீங்க வந்து விரதம் இருக்க வேண்டும். இப்போ இந்த விரதத்தை வந்து நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க. சிலர் காப்பு கட்டி ஆரம்பிப்பாங்க, ஒரு சிலர் வந்து வீட்டிலேயே அவங்க வந்து விரதத்தை வந்து ஆரம்பிச்சிருவாங்க. அது எப்படியோ நீங்க இந்த விரதத்தை ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீங்க முதல் நாளோடு அந்த சாப்பாடு எல்லாவற்றையுமே அந்த முதல் நாள் அசைவம் எடுத்துக்கொள்வதை கூட நீங்க வந்து தவிர்த்து விடுங்கள். முதல் நாளிலிருந்தே அதற்காக நம்ம வந்து தயார் பண்ணி ஒரு எளிமையான உணவுகளாக முதல் நாள் வந்து எடுத்துக்கிறீங்க. அதாவது அந்த கந்த சஷ்டி இன்னைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா நேற்றைய தினம் வந்து ஹெவியாக சாப்பிடாதீங்க, அசைவம் சாப்பிடாதீங்க. சாதாரண உணவுகளை எடுத்துக்கொண்டு இந்த விரதத்தை வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ முதல் நாள் வந்து நீங்கள் விரதம் இருக்கிறீங்க, என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம், எத்தனை வகையான விரத முறைகள் இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த கஷ்டமாக கடினமாக இருக்கக்கூடிய அந்த விரத முறைகளை வந்து பார்க்கலாம். ரொம்ப நாளாக ஒரு விஷயம் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த உயிர் போகிற நிலைமையில இருக்கிறவங்க அல்லது அந்த குழந்தை பாக்கியத்துக்காக பல வருடம், பத்து வருடம், இருபது வருடம் கூட ஏங்குபவர்கள், திருமணமே நடக்காம தள்ளி போயிட்டு இருக்கவங்களாம் இந்த கடுமையான விரதத்தை இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஞானிகள் இவங்கெல்லாம் வந்து இந்த விரதத்தை வந்து இருப்பாங்க. எல்லாராலும் இருக்க முடியாது. பார்த்தீங்கன்னா வெறும் தண்ணீர் மட்டும் அருந்தி தண்ணீர் விரதம் அப்படின்னு அதுக்கு பேர். தண்ணீர் மட்டும்தான் அவங்க வந்து குடிப்பாங்க அந்த ஏழு நாட்களும். வேறு எந்த ஒரு உணவோ, எந்த ஒரு திரவ உணவாக இருந்தாலும் சரி, பால் பழங்களாக இருந்தாலும் சரி, எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. வெறும் பச்சை தண்ணியை மட்டும் சாப்பிட்டு விட்டு அவங்க வந்து இந்த விரதம் வந்து இருப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப கடுமையான விரதம். அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிளகு விரதம். இதுவும் இந்த தண்ணீர் விரதம் மாதிரி தான். ஆனால் அந்த தண்ணீரோடு பார்த்தீங்கன்னா முதல் நாள் ஒரே ஒரு மிளகு மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. இரண்டாம் நாள் இரண்டு மிளகு, மூன்றாம் நாள் மூன்று மிளகு, நான்காம் நாள் நான்கு மிளகு, இந்த மாதிரி வரிசையாக ஏழு நாட்கள் ஏழு மிளகு, ஏழாவது நாள் ஏழு மிளகாக எடுத்துக்கொண்டு இதுதான் வந்து அவங்களுடைய அந்த சாப்பாடு. இதை மட்டுமே சாப்பிட்டு வெறும் தண்ணீரை குடிச்சு அவங்க வந்து விரதம் இருப்பாங்க. இதுவும் கடுமையான விரதம் தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இளநீர் விரதம். வெறும் இளநீர் மட்டும் அவங்க வந்து சாப்பிடுவாங்க. இளநீர் மட்டும் குடித்து காலை, மதியம், இரவு ஒரு ஒரு இளநீர். அதுக்காக இளநீரை வாங்கி டஜன் கணக்கில் நம்ம வந்து குடிக்கக்கூடாது. இந்த மாதிரி இளநீர் மட்டும் அருந்தி அதோட தண்ணீரும் அருந்தி அவங்க வந்து விரதம் இருப்பாங்க. சில பேருக்கு வந்து சந்தேகம் வந்து இருக்கலாம், இந்த இளநீர் விரதம் இருப்பவங்க அந்த இளநீரில் இருக்கக்கூடிய அந்த தேங்காய், அந்த வழுக்கையை வந்து சாப்பிடலாமா அப்படின்னு. நீங்கள் வந்து சாப்பிடலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அந்த இளநீரில் என்ன இருக்கோ அதை எல்லாவற்றையுமே நீங்கள் வந்து சாப்பிட்டு கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பால் பழம் மட்டும் எடுத்துக்கொள்வது. ஒரு சிலர் வந்து வெறும் பால் மட்டும் சாப்பிட்டு பால் விரதம் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. நீங்கள் பால் பழங்களும் சேர்த்து சாப்பிட்டு அந்த மாதிரி மூன்று வேளையும் ஏதாவது ஒரு பால், ஒரு டம்ளர் பால், ஒரு வாழைப்பழமோ ரெண்டு வாழைப்பழமோ ஒரு ஆப்பிளோ, இந்த மாதிரி எளிமையான அந்த பழங்களையும் ஒரு டம்ளர் பாலையும் சாப்பிட்டு அவங்க வந்து விரதம் இருப்பாங்க. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொள்பவர்கள், இரு வேளை வந்து பட்டினியாக இருப்பாங்க. சிலர் இரு வேளை உணவு எடுத்துக்கொண்டு ஒரு வேளை வந்து விரதமாக இருப்பாங்க. அதுவும் அந்த எளிமையான உணவுகளாக எடுத்துக்கொள்வோரும் இருக்காங்க. வெறும் பால் சாதம் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. காரசாரம், அந்த உப்பு உரப்பு எல்லாத்தையும் தவிர்த்துட்டு வெறும் பால் சாதம் மட்டும் சாப்பிடுவாங்க, பருப்பு சாதம் மட்டும் சாப்பிடுவாங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான விரதம் உங்களுக்கு உங்கள் உடல்நிலையை பொறுத்து நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ உங்களால் ஒரு வேளை உணவு மட்டும் எடுத்துக்கொண்டு நம்ம இரு வேளை வந்து முருகருக்காக விரதம் இருக்க முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மதியமோ அல்லது காலையோ அல்லது இரவோ எப்போ வந்து அந்த நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறீங்க. இப்போ இன்றைக்கி ஒரு வேளை மதியம் மட்டும் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு நாளைக்கு காலையில் சாப்பிடக்கூடாது, நாளைக்கும் மதியம் மட்டும்தான் சாப்பிடணும்.
அந்த மாதிரி ஒரு டயத்தை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி அதே வேளையில் தொடர்ந்து உணவு எடுத்துக்கொள்ளுங்கள். இரு வேளை உணவு சாப்பிட்றவங்க காலை இரவு எடுத்துக்கொண்டு மதிய நேரம் வந்து நீங்கள் வந்து விரதம் வந்து இருக்கலாம். இந்த வகையான விரதங்கள் வந்து இருக்கின்றது. நீங்கள் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. எதுவுமே நான் வந்து சாப்பிடல, ஸ்நாக்ஸ் தான் சாப்பிட்றேன் அப்படின்னு முறுக்கு இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் நீங்கள் வந்து சாப்பிடாதீங்க. இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டத்தெல்லாம் சாப்பிடவே கூடாது. டீ காஃபி அப்படின்றத கொஞ்சம் தள்ளி வச்சுறது நல்லது. ஏன்னா இந்த விரதத்தின் போது நம்ம வந்து ஏற்கனவே சோர்வாக இருப்போம். நம்ம உடம்புக்கு அந்த தினமும் கிடைக்கின்ற அந்த உணவு வந்து கிடைக்காமல் இருக்கும். அப்போ வந்து நீங்கள் இந்த டீ காஃபி இதெல்லாம் குடிச்சிங்கன்னா அது வந்து சயின்டிஃபிக்காக உங்கள் உடம்புல வந்து அந்த ரசாயன மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு வித அந்த அலர்ஜியோ பித்தமோ வாந்தியோ இந்த மாதிரி ஏற்படுத்தி மேலும் வந்து அது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அந்த சோர்வை வந்து அதிகப்படுத்தலாம், அந்த சத்தை வந்து குறைக்கலாம். அதனால் அந்த டீ காஃபி எடுத்துக்கிறாம பால் மட்டும் நீங்கள் வந்து எடுத்துக்கொள்வதை வழக்கமாக வைத்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி நீங்கள் எந்த உணவு சாப்பிட்டாலும் அதை வந்து முருகர் முன்பாக வச்சு வணங்கிட்டு நீங்கள் அதை பிரசாதமாக நீங்கள் எண்ணி அதை வந்து சாப்பிடணும். முருகப்பெருமானே, எனக்கு இன்றைய உணவாக நான் வந்து இதை எடுத்துக்கிறேன், நீங்கள் தான் வந்து எனக்கு அருள் புரிய வேண்டும், என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு மு முருகரை நல்லா வேண்டிட்டு அதை வந்து நீங்கள் வந்து அப்புறமா சாப்பிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு இந்த விரதத்தை வந்து அனுஷ்டித்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் என்ன வரம் கேட்குறீங்களோ அதை வந்து முருகப்பெருமான் கொடுத்து விடுவார். இது வந்து கண்டிப்பாக இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்து நீங்கள் ஒரு கோரிக்கையை முருகர் முன்பாக வைக்கும் பொழுது அது வந்து இருநூறு மடங்கு உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும். அதில் எந்த ஒரு ஐயமும் உங்களுக்கு தேவையில்லை. அதனால் கேட்ட வரங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த விரதம் தான் இந்த மகா கந்த சஷ்டி விரதம். இதை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீர்கள். இது மாதிரி பல பதிவு பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.